ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிள்ளு வடம் ஒரு வத்தல் சொல்லித்தரேன். அதுக்கு வந்து இதால் ஒரு 1.5 டம்ளர் அரிசியும் பச்சரிசி, நல்லா மாவு அரிசி கூட போட்டுக்கோங்க, இல்லை நார்மல் பச்சரிசி, ஒரு 1/4 டம்ளர் வந்து ஜவ்வரிசி சேர்த்து ஓவர் நைட்டு நல்லா நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காரத்தால் எழுந்து நல்லா வாஷ், நல்லா ஊறின அரிசியை வந்து நல்லா அலம்பி நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்கோ. அந்த ஊற வச்ச அரிசியை வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா நைஸாக நம்ம கொழக்கட்டைக்கெலாம் அரைப்போம் இல்லையா, அதேமாரி பதம் தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் வந்து கடாயில் என்ன பண்ணியிருக்கேன், இந்த கப்பில் போட்டோம் இல்லையா, இந்த டம்ளரில், இதால் வந்து 5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் உப்பு, உப்பு மட்டும் கம்மியாக போடுங்க. டீஸ்பூனில் உப்பு கம்மியாக தான் இருக்கணும், அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு சிம்மில் வச்சு இதோ இந்த மாதிரி வந்து நல்லா கலரணும். இது வந்து இன்னொரு இப்போ இது பாதி கலரிட்டேன். இன்னொரு 5 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மாவு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து நம்ம கலரின மாவு மாதிரி தொட்டு பார்க்க முடியாது, சுடுவோம். இது வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கையில் ஒட்டாமல் இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான் பதம். இது இன்னொரு 2 நிமிஷத்தில் இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் மாவை வந்து இப்படி எடுத்து இப்படி வைக்கணும். கிள்ளு வடான்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி தண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி இது பண்ணிவிட்டு இந்த மாவை எடுத்து இந்த இப்படி இதே மாதிரி ஃபுல்லாகவும் நம்ம கலர் மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி இப்போ வந்து வடம் பாருங்க, கிள்ளி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்து பெருசாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த சைஸ் போட்டால் தான் நம்ம வந்து காஞ்சி வரும்போது குட்டியுண்டாக வரும். பொரிக்கும் போது நல்லா பூ மாதிரி ஃப்ளவர் மாதிரி பெருசாக வரும். அதுக்காக தான் நான் இப்படி இட்டிருக்கேன். இது வந்து சன்லைட்டில் வந்து 3 நாள் பக்கம் காயணும். ஏன்னா நம்ம திக்காக வச்சுருக்கோம் இல்லையா, 3 நாள் ஆகும் காயறதுக்கு. இன்றைக்கி காஞ்சி வந்த உடனே உங்களுக்கு மோஸ்ட்லி இப்படி திருப்ப முடிஞ்சதுன்னா நீங்கள் இதை திருப்பி விட்ருங்க. விட்டிங்கன்னா மேலேயும் காஞ்சிரும், உள்ளேயும் அடிப்பக்கமும் காய ஆரம்பிக்கும். இது 3 நாள் காஞ்சி வந்தோடனே எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். நம்மளோட கிள்ளு வடம் காஞ்சிருத்து உங்களுக்கு வந்து இதை பொரிச்சு காமிக்கிறேன். வந்து நல்லா எண்ணெய் காய்ச்சல் இருக்குது. இப்போ இதெல்லாம் 2 போடுவோம்.
நல்லா ஃப்ளவர் மாதிரி பொரியுது பாருங்கள். இது எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வத்தல் பொரிச்சிருக்கேன். கர கரன்னு ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குது. சாரி, இதை வந்து வெயில் டைமில் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வத்தல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை விட நான் உங்ககிட்ட ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஊட்டம்னு சொல்லலாம். Thank you, bye, take care.